ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாள்னு சொல்கிறத விட நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபரை ரீச் ஆகிருக்கும். அதுதான் எனக்கு வந்து பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாமே உங்களால் மட்டும்தான் சாத்தியம். அதுக்கு உங்களுக்கு முதல்ல thanks சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே என்னுடைய நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாங்க மக்களே பர்த்டே. ஸோ மா அப்படியே வந்து மாடியில் உக்காந்துருக்கேன். இனிமேல் தான் அப்பாவை போய் பார்க்கணும். அப்பாவிட்ட பார்த்துட்டு அப்படியே பர்த்டேக்கு என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். ஒன்றும் பெருசாலாம் இருக்காது மக்களே நம்ம பர்த்டே. பாருங்கள், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா கொட்டாய்க்கு தான் போயிட்டுருக்கோம். அப்பா அங்கே தான் இருக்கார். அப்பா வந்து வேலை செஞ்சிட்ருக்காரு. இதான் நம்ம கொட்டா. இந்த பாருங்கள் மக்களே, மாடு எல்லாம். அப்பா வராரு, சா சாணி அள்ளிட்டுருக்க.
என்னடா வாராரு போகிறான்ட்டு இருக்க, போய் தண்ணி தான் ஊற்ற மாட்டுக்கு.
வாரேன் போ, இன்னைக்கு பர்த்டே எல்லாம் போட்டு வா.
என்ன யாருக்கு பத்திரி உனக்கு?
எனக்கு முந்தா நாளே சொல்லல பர்த்டேன்னு, போய் அள்ளி போட்டு வா.
அம்மா போய் வச்சுட்டு வேறு வேலையை பாடுறா. பத்திரி ஏன்னா இப்போ தான் பச்சை பிள்ளை குழந்தையா இருக்கியா, முட்டி போட்டு நான் வர்றேன்.
சரி போய் கொட்டிட்டு வாப்பா. அப்பா வந்து இதாங்க எங்கள் கொட்டா. இங்கே தான் அப்பா வந்து காலையிலே சாணி அள்ளிட்டுருக்காரு. எப்பா வா. மக்களே, நம்ம ஆடு மாடு கட்டுற கொட்டா. இங்கே தான் நம்ம வந்து ஆடு மாடுலாம் கட்டுவோம். எப்பா
ஆடு மாடுலாம் கட்டுவாங்க, அதை தச்சாயமே தான் ஆடு மாடு கட்டுது. கொஞ்ச நாள் போனால் குடியிருந்தா நீ நான் இதில்.
குடியிருந்துக்கலாம்.
ஆ உள்ளே கிடந்த சாணி அள்ளிருக்கியா?
அதாவது மக்களே, சாணி அள்ளிக்கலாம். இப்போ சொல்கிறத கேளுப்பா. இன்றைக்கி என்னுடைய பிறந்த நாள் இல்லை, பிறந்த நாள் மட்டும் இல்லை, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து தொட்டுட்டோம்ல.
உன்னோட பிறந்த நாளா? ஆ எப்போ
நேற்றையே தொட்டுட்டோம்.
சொல்லிடலாம். நானும் ஒரு நன்றி சொல்ல மாட்டேன் மக்களுக்கு.
சொல்லிக்கலாம், வேணாம் தான் சொல்லு, இப்பயே சொல்லு.
மக்களே எல்லோருக்கும் நன்றி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு.
சப்ஸ்கிரைபர். ஆ
இன்னும் வீடியோ நல்லா தொடர்ந்து பண்ணுவோம், அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஒரு லட்சம்னா நம்ம அவனை கையில் பிடிக்க முடியாது, ஆனால் அடித்து அடித்து தான் நம்ம பிடிக்கிற மாதிரி வரும். நல்லா பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம்,
வணக்கம்மா, நன்றி நன்றி.
நன்றி.
ம் சச்சத்தை அள்ளிக்கலாம்.
போய் சாணி சொச்சத்தை அள்ளு. ஆ
ஏப்பா இன்னைக்கு நீ சாணி அள்ளிட்டு வா, நான் போயிட்டு குளிச்சுட்டு புது சட்டை இன்னும் போடவே இல்லை பாரு.
ஆ நீ எங்கே போகிற? என்னடா பச்சை பிள்ளை மாதிரி பிறந்த நாளுக்கு ஓடுற? அதை அள்ளிவிட்டு அப்புறம் போனால் நான் குளிச்சுட்டு போய் போட்டுக்கூடாது.
நீ அள்ளி சரி. நான் மக்களே, நாங்கள் ரெண்டு பேரும் சாணியை கொஞ்ச நேரத்தில் அள்ளி முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டு புது சட்டை மாட்டிக்கிட்டு வீடியோக்குள்ளே வரோம் மக்களே. வெயிட் பண்ணி பாருங்கள். குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடி மேலே தான் நிற்கிறேன். மாடி மேலே ஏன்டா நிற்கிறேன்னு காரணம் கேட்டிங்கன்னா சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்மளுடைய பர்த்டே செட்டு. நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதான் ஏன் மாடி மேலே வந்து நிற்கிறேன்னு காரணம் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நேத்தியே நம்ம நூறு கே சப்ஸ்கிரைபர் அடைஞ்சிட்டோம். அதனால் அப்பாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஷர்ட்டு நேற்று வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன். அதை தான் அவர்கிட்ட கொடுக்க போகிறேன். அழைச்சிட்டு வந்து மாடியில் அழைச்சிட்டு வந்து ஷர்ட்டுங்க இந்த டேங்க்கு பின்னாடி ஒளிய வச்சுருக்கேன். பார்க்கலாம் அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு. மேக்ஸிமம் எதுவும் காட்டிக்க மாட்டார். பர்த்டே அதுமா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வேறு வந்திருக்கோம்.
சரி,
நீ கண்ணை நல்லா மூடு,
கண்ணை மூட முழிக்க முடியல, வெயில் அடிக்குது.
கண்ணை நல்லா இறுக்கி மூடுப்பா, நல்லா நீ இறுக்கி மூடு, திறக்கவே கூடாது.
ஆ ஆ ம் சரி,
மக்களே, அப்பாவுக்கு வந்து கண்ணை மூட சொல்லியிருக்கேன் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால. அது இல்லாமல் என் பர்த்டே வேறையா, கண்ணை மூடு, திறந்துடாதப்பா,
ம் பார்க்கலாமா?
திறக்கலாம்.
இல்லை மூடி திறந்து பார்த்தா
அதாவது நீ அங்கே பார்க்காத, நீ என்னத்தையே பேசு. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால
ஆ
உனக்கு சட்டை
அப்பா கண்ணை முழிச்சு பார்க்க வைக்கிற வெயிலில் வெயில் சட்டை எப்படி இருக்கே கொடுத்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சட்டை எப்படி இருக்குன்னு பாரு.
முத முத வாழ்க்கையிலே இன்றைக்கி ஒரு சட்டத்தை தான் என் கையில் கொடுத்துருக்கேன்.
சரி, நீ நீ கிட்ட வந்து எடுக்கணும். அவன் தருமார் நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குன்னு அட்டை
அட்டை பார்த்தா நல்லா, ஏன்னா கொடுத்துருக்கல, திறந்து பார்த்தா தெரியும் சட்டை இருக்கா வெறும் பாக்ஸான்னு வேறு. திறந்து பார்க்குறேன், ஒன்று நம்ப முடியாது.
இல்லை இல்லை, பர்த்டே எனக்கு பர்த்டேக்கு சட்டை எடுக்க காசு கொடுத்தாருல, அதனால் நீ
பர்த்டேக்கு அதுக்கு எனக்கு அதுலேயே சேர்த்து வாங்கிட்டு வந்து எனக்கும். ஆ
அப்படிலாம் இல்லைப்பா, இது நான் காசு போட்டு
என்ன அப்புறம் காசு நான் கொடுத்தா நீ போட்டாங்க, அப்புறம் என்ன போட்டு தெரிய மாட்டேங்குது.
இல்லை இல்லை நான் தமிழ் தான். நீ இங்கேருந்து நின்னுங்க. சட்டை, இந்த சட்டையை வந்து அப்பாவை போட்டு வர சொல்லுவோம். அப்பாவுக்கு வந்து இது ஒரு கிஃப்ட் மாதிரி. ஃபஸ்ட்டு நான் இன்னும் மேலே மேலே சம்பாதிச்சியா
இல்லைன்னு பண்ணுறதுக்கு இதான் மொதல் கிஃப்ட்டு கூட போட்டு பார்ப்போம்.
வேறு எது வேணாலும் வாங்கி கொடுத்துருப்பேன். ஏன் சட்டை வாங்கி கொடுத்தேன்னா இதுக்கு தான் காசு இருந்தது அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
ஒரே
ஏன்னா நிறையா வீடியோவில் அந்த சட்டை எப்போ பார்த்தாலும் வீடியோவில் இதே சட்டையை தான் போட்டிருப்பார் அப்பா. வெளியில் போனாலும் அந்த சட்டை தான், ஊரில் இருந்தாலும் அந்த சட்டை தான். அதனால தான் இந்த சட்டை இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்கேன். கலரு எப்படி இருக்குன்னு தெரில. பிடிச்சிருக்காப்பா?
புளியாமல் இருந்தால் பிடிக்காம என்ன பண்ண வேண்டாம்.
அப்படியே அயன் பண்ணி போட்டு போனேன்னு வச்சுக்க.
ஆ ஆமாம், காலையில் எழுந்துச்சி நான் அயன் பாக்ஸ் நிற்கிறேன், அயன் பண்ணி போட்டு போகிறதுக்கு.
அப்படியே
ஏதோ ரெண்டு நாளைக்கு போட்டுனா அப்புறம் சுருக்கமாக தான் மாட்டிட்டு போக வேண்டியதான்.
சட்டை போட்டார் தலைவர். எப்படிப்பா இருக்குது சட்டை?
சட்டை நல்லா பிடி நல்ல பெருமையாக இருக்குது.
சொல்லு. எனக்கு வந்து பெருமையாக இருக்குது என் மகன் வந்து.
நல்லா மகன் நம்ம சட்டை எடுத்து கொடுப்பான்னு நான் வாழ்க்கையில் நினச்சி பார்க்குறேன்.
இருந்தா மக்களே, பர்த்டே விஷஸ்ஸு வாங்கிக்கிறேன்.
ஏன்னா ப
அப்பாட்ட வாங்கணும் கண்டிப்பாக.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுப்பா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இதை ஒன்று சொல்லி சமாளிச்சுக்கடா.
நிறைய பேர் கேள்வி கேட்டீங்க, என்ன ஊர் நீங்கள் அப்படின்ட்டு. அதுக்கு சொல்லிடுறேன். நாங்கள் வந்து அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்தில் கீழவண்ணம் கிராமம். கீழப்பழுவூர் பக்கத்துலேருந்து ஜெயங்கொண்டம் ரோடு போகுது இல்லையா, பொய்யூர்லேருந்து கட்டாயி வந்தீங்கன்னா எங்கள் ஊர் அதான். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய வீடியோ பண்ணணும். இன்றைக்கி வந்து பர்த்டே பர்த்டே அதுமா நூறில் முந்நூறுக்கு சப்ஸ்கிரைபர் வந்தது தான் எனக்கு இன்னும் ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் நிறையா வீடியோ நல்லா பண்ணுறோம்.
நல்லா பாருங்கள்.
காலையிலே இட்லி சாப்பிட்டாச்சு, மதியம் பிரியாணி ஆக்கலாமாப்பா?
மதி ஆ நீ எத்தனை கொடுத்தா ஆக்குறேன்.
சும்மா சொன்ன மக்களே, அவ்வளோதான் மக்களே. ஃபைனலாக நாங்கள் ஒன்று ஆட் பண்ணி வச்சுருக்கோம், அதை எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்
அட்ரஸை நல்லா சொல்ல வேண்டியதானே. அரியலூர் மாவட்டம், அரியலூர் தாலுக்கா, கீழப்பழுவூர் வழி, கற்பாஷ்ட போஸ்ட்டு, கீழவனம் கிராமம்னு அது சொல்ல வேண்டியதானே.
மக்களே. ஃபைனலாக அப்பா
இது வந்து என்னது நம்ம சேனல் பேரா?
சேனல் பேர் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டாங்க. ஆ
மக்களே, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரு வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி. இதற்கு எல்லாமே முழுக்க முழுக்க அப்பா மட்டும்தான், அப்பாவோட பேச்சு திறமை தான். அது போக உங்களோட சப்போர்ட்டு மென்மேலும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ந
நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நன்றி.
நன்றி மக்களே.